மாமா நீங்க கீழே வாங்க.
மயிலே, நான் சாப்பிட்டு வரேன்.
அதெல்லாம் வேண்டாம், நீங்க வாங்க.
மயிலு மயிலு, பாதி சாப்பாட்டுல கூட்டிட்டு போக கூடாதுமா.
தப்பு தப்பு, மகா தப்பு மாமா. ஆனா உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல. இதுக்கு மேல நீங்க மாமாவோட வார்த்தையை மீறி எதுவுமே பண்ணக்கூடாது. வாங்க,
மயிலு,
இதை வச்சுட்டு வாங்க மாமா. எதுக்கு இங்கெல்லாம் நின்னுக்கிட்டு வாங்க.
மயிலு,
ஏங்க வாங்க மாமா, சொன்னா கேளுங்க, வாங்க.
ஏமா ஏமா, பரோட்டானா உனக்கு ரொம்ப பிடிக்கும், கூட்டு போறியம்மா.
அது வேற இது வேறயாமே.
ஐயோ, அநியாயத்துக்கு நல்ல புள்ளையா இருக்கு இந்த புள்ள.
அப்பா மயில,
ஆ
குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோப்பா.
இதோ எடுத்துட்டு வரேன் மாமா. இந்தாங்க மாமா,
கொண்டாப்பா.
கொடுங்க.
போதும்பா.
என்ன மாமா கணக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆ ஆமாப்பா.
ம், நான் ஏதாவது உதவி பண்ணணுமா?
இல்லைப்பா வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
குடிக்க வேற ஏதாவது வேணுமா? Coffee, tea?
இல்லைப்பா வேணாம்.
சரிங்க மாமா, வேற ஏதாவது வேணும்னா ஒரு குரல் கொடுங்க.
ஆ சரிப்பா.
ம்.
ஏப்பா சரவணன் தூங்கிட்டானா?
ஆ ஆ படுக்க போயிட்டார் மாமா.
ஏப்பா மயிலு, என்ன மற்றவங்கெல்லாம் காணோம், வீடு அமைதியாக இருக்குது.
அது வந்து மாமா, எல்லாரும் மொட்டை மாடியில. சரி வேண்டாம் விடுங்க, நான் எதுவும் சொல்லலை.
மொட்டை மாடியில் உட்காந்து கதை பேசிக்கிருக்காங்களாக்க.
கதை பேசினாதான் பரவாயில்லையே. அது இல்லை மாமா, ஒன்றும் இல்லை.
என்னப்பா என்னன்னு சொல்லு.
பாவம் அத்தை கஷ்டப்பட்டு சமைச்சிருக்காங்க. மேலே எல்லாரும் பரோட்டா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
புரோட்டா வாங்கி சாப்பிட்டுருக்காங்களா?
ம்.
ஆஹா ஆஹா ஆஹா, அற்புதம் அற்புதம் அற்புதம்.
நல்லா இருக்கா?